அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 12ஆம் வகுப்பு கணித பாடத்தில் அலகு 5இல் ஒரு சிறிய முன்னோட்டம் பார்க்க போகிறோம். யாரை பற்றி அப்படின்னா நீள்வட்டம். நீள்வட்டம்னா எலிப்ஸ், சரிங்களாப்பா? அந்த நீள்வட்டத்துடைய ஒரு சின்ன முன்னோட்டம் தான் பார்க்குறோம். நான் ஆல்ரெடி போர்டில் போட்டேன், அப்படியே ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. X square by A square plus Y square B square equal to 1 அப்படின்றது நமக்கு தெரியும். யார்? எலிப்ஸுடைய, அதாவது நீள்வட்டத்துடைய சமன்பாடு, நீள்வட்டத்துடைய சமன்பாடு, சரிங்களா? இந்த சமன்பாடு என்ன பண்ணால் ஒரு நீள்வட்டத்தை வரைஞ்சிரும் பாருங்க, நீள்வட்டத்தை வரைஞ்சிருங்க, ஓகேங்களா? இங்கே இதை முனைப்புள்ளி சொல்லுவாங்க, இதை மையம் சொல்லுவாங்க, இது வந்து என்ன சொல்லுவாங்க, எஸ்ன்னா ஃபோக்கஸ், ஓகேவா? இருக்குது அப்படியே எழுதியிருக்கேன், வேறு ஒன்றும் பண்ணல, எதுவும் பண்ணலப்பா, சரியா? இங்கே நீள்வட்டம் போதும் minus AE comma 0 plus AE comma 0, ஏன்னா இது வந்து left hand side right hand side நம்ம அது மாதிரி. ஸோ புரியுதாப்பா? இதுதான் கான்செப்ட். சென்டர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 0, 0ன்னு சொல்கிறாங்க. சென்டர் வந்து என்ன சொல்கிறாங்க? 0, 0ன்னு சொல்கிறாங்க. முனைப்புள்ளி என்ன சொல்கிறாங்க? ஏ கமா 0 சொல்கிறாங்க. அதாவது plus or minus A comma 0 சொல்கிறாங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏ கமா 0ன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இதை நம்ம வந்து நான் எழுதி பாருங்கள், SP square equal to E square into PM square எழுதி பார்த்தீங்களா? இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு முன்னோட்டத்தில் சொல்லியிருக்கேன், பரவாயில்ல ஒரு முன்னோட்டம் சொல்லியிருக்கேன். அதுலேருந்து ஒரு சின்ன விஷயம் தான் எடுத்திருக்கேன், சரிங்களா? ரொம்ப டீப்பாக நடத்த முடியாதுல, ரொம்ப ஷார்ட்டாக எடுத்திருக்கேன். X square by A square plus Y square by A square into 1 minus E square, 1 minus E square equal to 1. அப்போது பியோட வேல்யூ என்னவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா A square into 1 minus E square, 1 minus E square அப்படின்ற கான்செப்ட், சரிங்களா? இது எப்போ 1 மைனஸ் இ ஸ்கொயர்ன்றது ஒரு மிகை எண்ணாக இருந்தால், 1 மைனஸ் இ ஸ்கொயர்ன்றது ஒரு மிகை நம்பராக இருந்தால், ஒரு பாசிட்டிவான வேல்யூவாக இருந்தால் இந்த ஃபார்முலா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுலேருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குது பார்த்தீங்கன்னா AE equal to C, A equal to C அப்படின்னு ஒரு ரிசல்ட் கிடைக்குது. இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், C square equal to A square minus B ஸ்கொயர்ன்றதை நான் எங்கே சொல்லியிருக்கேன், எலிப்ஸே சொல்லியிருக்கேன், சரிங்களா? பார்க்க போகிறோம், அதுதான் சொல்லியிருக்கேன். B square equal to A square minus C square, ஓகேவா? இதில் நம்ம இயக்க வரை தெரிஞ்சுக்கிறோம். இயக்க வரை தெரிஞ்சுன்னா இது டைரக்ட்ரிக்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது என்ன பண்ணோம், அதோடைய சிம்பிள் பார்த்தோம்னா எல்லு, சரியா? X equal to plus or minus A by E அப்படின்னு கான்செப்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களாப்பா? இது ஒரு சின்ன ஒரு சிறிய முன்னோட்டம் தான், சரிங்களா? இது வர கிளாஸ், அடுத்த கிளாஸில் பார்த்தோம்னா நெட் அச்சு எக்ஸ் அச்சுடைய இணையாக இருந்தால் எக்ஸ், அதாவது எக்ஸ் அச்சுக்கு இணையாக இருந்தால் நெட் அச்சு வந்து எப்படி சொல்ல போகிறோம், ஒய் அச்சுக்கு இணையாக இருந்தால் நெட் அச்சு வந்து எப்படி எப்படி சொல்ல போகிறோம் அப்படின்றத அடுத்த ஒரு முன்னோட்டத்தில் போட்டிருங்க, அதையும் பாருங்கள், சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சால் நம்மளால சப்ஜெக்டில் போக முடியும். அதனால் வந்து நான் ஃபார்முலா நடத்த எனக்கு நேரம் இல்லை, குறுகிய காலம் இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன், ஒரு சிம்பிளாக போல் அப்படியே பட்டு போட்டு அப்படியே போயிடுறேன், சரிங்களாப்பா? இதே கிளாஸ் இருந்தால் கொஞ்சம் எப்படி டீப்பாக எடுத்துடலாம், ஒவ்வொன்று ஃபார்மாக சொல்லிட்டு எடுத்துடலாம், சரிங்களாப்பா? குறுகிய காலம் இருக்கிறதால சிம்பிளாக முடிச்சிருக்கேன். நன்றிப்பா.